நம்மள முக்கால்வாசி பேர் வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம அலையிறோம். அது மெயின் காரணம் என்னன்னா, நம்மளுடைய ஃபுல் டைம் வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையில்லாதவங்க, நம்ம முடிஞ்சு போச்சுன்னு நம்ம வாழ்க்கையை விட்டு போனவங்க, இது ஒத்து வராதுன்னு சொல்லி நம்ம நம்மளை விட்டு பிரிஞ்சவங்க. ஆனா நம்ம அவங்களையே நினைச்சுக்கிட்டு, ஆ அவங்க கூட இப்படி சந்தோஷமா இருந்தோமே, ஆ அவங்க கூட இப்படி ஒரு நல்ல பியூட்டிஃபுல் மூமெண்ட் இருந்தது, அவங்க பண்ண அட்டூழியமோ அக்கிரமோ எல்லாம் நம்ம அப்படியே மறந்து போயிடுறோம். அப்படியே நம்மளோட நல்ல மூமெண்ட்ஸ் மட்டும் திருப்பி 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 நினைவுல வச்சுக்கிட்டு படுக்கும் போதும் தூங்கும் போதும் எழுந்திரிக்கும் போதும் இதே வந்துட்டு ஒரு நரக வேதனையா ஆக்கிக்கிறோம். இதோட பெஸ்ட் வே என்னன்னா, ஒருத்தவங்க உங்க லைஃப்ல இருந்து போயிட்டாங்களா, கட் பண்ணிட்டீங்களா, அதோட அவங்கள தூக்கி போட்டுருங்க. அதுக்கப்புறம் அவங்க நம்ம கூட இருந்த ஆனந்தமான நாட்கள், நம்மளோட கூட ஆனந்தமான சம்பவங்கள், இப்படி இப்படின்னு போட்டு உங்களையே நீங்க வந்து நரக வேதனைக்குள்ள தள்ளாதீங்க. பாபால சூப்பர் ஸ்டார் அழகா சொல்வார், நான் இன்னையிலிருந்து உன்னைய மனசுல இருந்து அழிச்சிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு உங்களை பத்தி கவலையும் இல்லை, நீங்க செத்தாலும் வந்து அவங்க வருத்தப்பட போறதும் இல்லை.